சென்னையில் நடைபெறும் கார் பந்தயத்தின் இரண்டாவது நாளான இன்று தகுதி சுற்று போட்டிகள் நடைபெறுகிறது. தெற்கு ஆசியாவில் முதல் முறையாக சென்னையில் ஃபார்முலா-4 இரவு நேர சாலை கார் பந்தயம் நேற்று தொடங்கியது. இரண்டாவது நாளான இன்று Formula 4 Indian championship, Indian racing league பந்தயம், JK tyre junior தேசிய போட்டி ஆகியவை நடைபெறுகிறது. பிரதான பந்தயங்கள் இரவு 10:30 மணிக்கு நிறைவடைகிறது. Formula 4 car Indian champion பந்தயம் தனிநபராகவும் இந்தியன் ரேசிங் லீக் அணியாகவும் நடத்தப்படுகிறது. ஃபார்முலா-4 பந்தயத்தில் Chennai Turbo Riders, Goa HLJA Racing, Speed Demons Delhi, Hyderabad Black Bots, Ahmedabad Rangers, Kashmir Kochi உள்ளிட்ட 8 அணிகள் கலந்து கொள்கின்றன. ஒரு அணிக்கு 2 வீரர்கள் வீதம் 16 பேர் கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு அணியிலும் 2 கார்கள் பயன்படுத்தப்படும். இந்தியன் ரேசிங் லீக் பந்தயத்தில் 6 அணிகள் கலந்து கொள்கின்றன. ஒரு அணியில் 4 பேர் இடம்பெறுவார்கள். அந்த வகையில் 18 வீரர்கள், 6 வீராங்கனைகள் என மொத்தம் 24 பேர் கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு அணியும் 2 கார்கள் வீதம் 12 கார்களை பயன்படுத்தும் சென்னை டர்போ அணியில் இந்திய வீரர்களான சந்தீப் குமார், முகமது ரியான், இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜான் லான்கேஸ்டர், வெளிநாட்டைச் சேர்ந்த வீராங்கனை எமிலி ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். போர்ச்சுகல், செக் குடியரசு, Belgium, Denmark, Switzerland, Spain, Malaysia, Australia ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.